Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Thala Ajith பற்றி பல சுவாரஸ்யமான சம்பவங்களையும் விஷயங்களையும் நம்ம சேனல்ல பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில தல அஜித்க்கு எந்த இடத்துல இருந்து ஆங்க்ரி யங் மேன் அப்படிங்கிற ஒரு இமேஜ் கிடைச்சது, அது எங்க நடந்தது அப்படிங்கிற செய்தியை சுவாரஸ்யமான சம்பவத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். நடிகர் அமிதாப் பச்சன் தயாரிச்ச முதல் Tamil படம் உல்லாசம். விளம்பர படங்களை இயக்கிட்டு இருந்த ரெட்டை இயக்குநர்கள் ஜே டி ஜெர்ரி இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணாங்க. தல அஜித் ஒரு ஹீரோவாவும் இன்னொரு ஹீரோவா விக்ரமும் இந்த படத்துல நடிச்சாங்க. மகேஸ்வரி ஹீரோயினா நடிச்சாங்க. நீங்க எப்படி ஜேடி ஜெர்ரின்னு இணைஞ்சு சேர்ந்து இந்த படம் பண்றீங்களோ அதே மாதிரி தான் எனக்கும் விக்ரமுக்கும் கேரக்டர் இருக்கணும் அப்படின்னு இந்த படத்தோட படப்பிடிப்பின் ஆரம்பத்திலேயே சொல்லி கண்டிஷன் போட்டு நடிச்ச படம் தான் இது. நுங்கம்பாக்கம் குட்லக் தியேட்டர்ல நடந்த இந்த படத்துக்கான பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு நிருபர், நீங்க விக்ரம இருட்டடிப்பு செய்றீங்களே அப்படின்னு கேள்வி கேட்டாரு. அடுத்த நொடியே நம்ம தல அஜித்துக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. எவன் சொன்னா அப்படின்னு அஜித் கேட்டதோ அரங்கமே அப்படியே அமைதியாயிருச்சு. இந்த படம் அஜித் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான படங்கள்ல ஒண்ணு. இவருக்கு இப்போ உள்ள ஆங்கிரி யங்மேன் அப்படிங்கிற இமேஜை முதன் முதல்ல கொண்டு வந்த படம் அப்படின்னு இது சொல்லலாம். அப்புறம்தான் அவர் பண்ணிய அமர்க்களம் வாசு கேரக்டருக்கான ட்ரெய்லர் உல்லாசம்தான் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவமும் இருக்கு. வான்மதி படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது தான் காதல் கோட்டை கதையிலையும் அஜித் கமிட் பண்ணாரு இயக்குனர் அகத்தியன். இது நல்ல கலெக்ஷனா போச்சு. தேசிய விருது அப்படின்னு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதுல இவருக்கு கிடைச்ச இன்னொரு மரியாதைக்குரிய உறவு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேவயானியோட அம்மா தாங்க. அவர் அஜித்தை இன்னொரு மகனாவே பார்ப்பாராமா. ரெண்டு பேரும் ஷூட்டிங் ஸ்பாட்ல இந்தியிலேயே பேசிட்டு இருப்பாங்களாம். பின்னால இவரை வச்சு நீ வருவாய் என அப்படின்னு ஒரு படம் டைரக்ஷன் பண்ண ராஜகுமாரன், நான் தேவயானியை காதலிக்கிறேன், ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போய் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு அவர் சொன்ன ஒன்று இரண்டு நண்பர்கள்ல நம்ம தல அஜித்தும் ஒருத்தர். தல அஜித் லைஃப்ல நடந்த பல விஷயங்கள் அவருக்கு அனுபவம், அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு பாடம். இந்த செய்தி பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.